என் தங்கமே, இன்று உன் அப்பன் இந்த கருப்பன் என்னை இந்த கோலத்தில் நீ கண்டுவிட்டாயானால் சட்டென என்னை தொட்டு உள்ளே வந்துவிட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய துரோகத்தை உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்க இந்த கருப்பன் இப்பொழுது வந்திருக்கின்றேன். உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இன்று இரவுக்குள் அந்த துரோகியை நீ அடையாளம் கண்டு கொள்வாய். துரோகமா, அது எங்கிருக்கிறது என்று யோசிக்கின்றாயா? என் பிள்ளையே, துரோகத்திற்குள் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். துரோகமே வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்து நிற்கின்றாய். உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் என் பிள்ளைக்கு தன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் மீதும் சந்தேகப்பட விருப்பமில்லை. நம் வாழ்க்கையில் நமக்கு விதிக்கப்பட்ட விதி இது. நமக்கு கஷ்டம் வருகிறது என்றால் நாம் அடுத்தவர் மீது ஒருபோதும் பழி போட்டுவிடக்கூடாது என்று என் குழந்தை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த எண்ணம் உயர்வானதுதான். உன்னுடைய இந்த செயல்கள் உயர்வானதுதான். உனக்கான இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் கொடுக்கக்கூடியதுதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என்றுமே நீ நினைத்தது போலல்லாமல் இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எப்படியாவது நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கும் பொழுது உனக்கு தடங்கல்களை உருவாக்குகின்றவர்கள் என் முன்னாலேயே நிற்கிறார்கள் என்றால் ஒருபோதும் அதற்கு இந்த கருப்பன் வழிவிட்டு விட முடியாதல்லவா? ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்கு இந்த துன்பங்களை கொடுக்கின்றவர்களை ஒரு கை பார்த்து விடலாம் என்றுதான் உன் அப்பன் இந்த கருப்பன் நானும் புறப்படுகின்றேன். ஒவ்வொரு முறையும் நான் செய்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல உண்மைகளை உன்னிடத்தில் இருந்து மறைக்கின்றது. இதை தெரிந்து கொண்ட இந்த கருப்பன் இன்று அதையும் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டி இந்த வாழ்க்கையில் உனக்கு துரோகத்தை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்ற ஒருவரை அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்கக்கூடாது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் சந்தோஷப்படக்கூடாது. மற்றபடி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே கண்ணீர் மட்டும்தான் உனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பது இவர்களினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த எண்ணங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளியினை வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய இந்த எண்ணங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்படியெல்லாம் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதனை நான் உனக்கு தெரிவிக்க வந்திருக்கின்றேன். நல்லது செய்தாலும் சரி, தீயதை செய்தாலும் சரி, இந்த மனிதர்கள் முன்னிலையில் எப்பொழுதும் உன்னை நீ வேறு விதமாக காட்டிக்கொள்ளாதே. எப்பொழுதும் ஒன்று போல இரு. அப்பொழுதுதான் அவர்களுக்கே அவர்களின் மீது வருத்தம் வரும். நாம் எவ்வளவு செய்தாலும் இவர்கள் அப்படியே தானே இருக்கின்றார்கள். கஷ்டத்தை கொடுத்தாலும் மனமுடைந்து விடுவதில்லை, சந்தோஷத்தை கொடுத்தாலும் அதிகமாக அதை ஏற்றுக்கொள்வதில்லை. எதுவாக இருந்தாலும் சரியாக பார்க்கின்ற இவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நாம் எப்பொழுதுமே நடத்தி விடுவதில்லையே என்று சொல்லி அவர்கள் மனம் வருந்துவார்கள். அந்த அளவிற்கு நீ எப்பொழுதும் ஒன்று போல ஒரே மனநிலையோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் பலவற்றை நீ மனதிற்குள் தொலைத்து விட்டாய். உனக்குள்ளிருந்து உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் ஒட்டு மொத்தமாக உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த கருப்பன் எனக்கு இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை வேதனைகளை கொடுத்து விட்டது. இதற்கு மேலும் இவர்களை விட்டு வைத்தோம் என்றால் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பதம் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் கேள்விக்குறியாக்கி நிறுத்தி வைத்து விடுவார்கள். அடுத்தது எதுவும் உன்னால் செய்ய முடியாதபடிக்கு உன்னுடைய மனதில் மிகுந்த வேதனைகளை இவர்கள் கொடுத்து கொண்டிருப்பார்கள். இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருப்பன் இன்று உன் முன்னால் நிற்கிறான். என் பிள்ளையை கருப்பனை சட்டென்று கோபமான முகத்தில் பார்க்க முடியாது. அதாவது ஆக்ரோஷமான விழிகளும் ஆக்ரோஷமான நடையும் இந்த கருப்பனுக்கு வந்துவிட்டது என்றால் ஏதோ ஒரு துரோகி அன்று அழிந்து போவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த அப்பன் எப்பொழுதுமே சாந்தமாக இருப்பான். இந்த சாந்தமான கருப்பனின் முகத்தை என் பிள்ளை அதிகமாக உன்னால் காண முடியும். அதே நேரத்தில் ஆக்ரோஷத்தோடு இருக்கின்ற இந்த கருப்பன் உன் முன்னால் அடிக்கடி வருகிறான் என்றால் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகம் ஒன்று இந்த கருப்பனின் கையால் அழியப் போகின்றது என்று. துரோகங்களை எல்லாம் விட்டு வைக்க நான் ஒன்றும் மிகவும் அமைதியானவன் கிடையாது. துரோகம் வரும் பொழுது நான் துடித்தெழுந்து விடுவேன். அதுபோலத்தான் இன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த துரோகம் அழிபடப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் இவர்களை முதலில் உனக்கு நான் தெளிவாக அடையாளம் காட்டுகின்றேன். இத்தனை நாளும் உன்னோடு தான் இருக்கின்றார்கள், உன்னோடு தான் நல்லபடியாக பேசுகின்றார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் மிகுதியான அக்கறை கொண்டவர்கள் என்பது போல நடிக்கின்றார்கள். எப்பொழுது என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை தான் மட்டும்தான் நல்லவர் என்பது போல அவர்கள் நடிக்கின்றார்கள். இத்தனை காலமும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்துவிட்ட விஷயங்கள் எல்லாம் போதும். இனிமேலும் எதையும் தொலைக்கக்கூடாது. நீ ஏமாந்தது எல்லாம் போதும். இனியும் எதற்காகவும் ஏமாந்து நிற்கக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதையெல்லாம் சரியாக தரும் பொழுது நீயும் அதனை சரியாக பெற்றிட முன்னே வந்துவிட வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்காக நிற்பது உன் அப்பன் இந்த கருப்பன் நானாக இருக்கும் பொழுது இனி எதற்கும் நீ வருந்த வேண்டாம். இந்த துரோகத்தை எப்படி அடையாளம் காணப்போகிறாய் என்று தானே யோசிக்கின்றாய். இதோ இந்த கருப்பன் சொல்கின்றேன், கவனமாக கேள். சில நாட்களாகவே நீ ஒருவரிடத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை ரகசியங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களோ அந்த விஷயத்தை எங்கு சொல்லக்கூடாதோ அங்கு சொல்லி உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னை வாழவிடாமல் செய்து கொண்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு நேரத்தில் இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே மாறிவிடுகின்றது. அது மட்டுமல்ல, இவர்கள் உன்னுடைய ரகசியங்களை என்று மட்டுமல்ல, நீ இன்று ஓரிடத்திற்கு செல்கிறாய் என்றால் அது எங்கு என்று தெரிந்து கொள்கிறார்கள். இவர்களுக்கு வேண்டாதவர்களிடத்தில் அதை சொல்லி உன்னை அந்த இடத்திற்கு தடுத்து நிறுத்துவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்கின்றார்கள். உனக்கு நிம்மதியில்லாத நிலை வர வேண்டும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்ல வருவது என்னவென்று உனக்கு புரிகின்றதா? இந்த துரோகத்தை அடையாளம் காண்பதற்கு ஒரே ஒரு வழி, யாரால் யாரிடத்தில் நீ சொன்ன விஷயங்கள் எல்லாம் வெளியேறுகின்றதோ, நீ சொன்ன ஒரு வார்த்தை கூட அடி பிறழாமல் மற்றவர்களுக்கு அந்த விஷயம் தெரிகின்றதோ அவர்கள்தான் உனக்கான துரோகிகள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். துரோகத்தை செய்பவர்கள் மட்டும் எப்பொழுதும் சட்டென்று தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதில்லை. தான் பெருமையாக இருப்பதாக ஒரு நாளும் நடந்து கொள்வதில்லை.
ஏனென்றால் அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையை பாதிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக உன்னிடத்தில் அவர்கள் பவ்யமாகத்தான் நடந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உன்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்வார்கள் என்பதனை நீ மறக்காதே. உனக்கான நல்ல சூழ்நிலைகள் உருவாகிவிட்டது. இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு சிறப்பானதை எல்லாம் கொடுக்கப் போகின்ற இந்த நேரத்தில் இந்த துரோகத்தை வேறறுத்து விட வேண்டும். நான் நடத்தி தருகின்றேன். நீ எல்லோரிடத்திலுமே பேசுகின்ற வார்த்தைகளிலும் நடந்துகின்ற செயல்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். அப்பன் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். தீமைகள் தலை தோங்காமல் நன்மைகள் நல்லபடியாக இருக்க என்றும் என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.